கனடா பிரதமர் markcarney சீனாவின் பீஜிங்கை சென்றடைந்துள்ளார். இது கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவுக்கு செல்லும் முதல் கனடா பிரதமர் பயணமாகும். நேற்றைய தினம் வியாழக்கிழமை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களையும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி சி ஜின்பிங்கையும் கார்னி சந்திக்க உள்ளார். இந்த பயணத்தின் முக்கிய நோக்கம் கனடா சீனா வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது மற்றும் சுற்றுச்சூழல் ஒத்துழைப்பை அதிகரிப்பதாகும். அதே நேரத்தில் தேசிய பாதுகாப்பு மற்றும் ஆர்டிக் பகுதிகளை பாதுகாக்கும் துறைகளில் சீனாவின் ஈடுபாட்டை கட்டுப்படுத்தும் நிலைப்பாட்டையும் கார்னி வலியுறுத்துகிறார். சீனா கனடாவின் பன்றிக்கறி, கனோலா மற்றும் கடல் உணவுகளுக்கு விதித்துள்ள அதிக வரிகள் இந்த வாரத்தின் முக்கிய விவகாரமாக உள்ளது. இந்த வரிகள் கனடா சீன மின்சார வாகனங்கள், எஃகு மற்றும் அலுமினியத்திற்கு வரி விதித்ததற்கு பதிலடியாக விதிக்கப்பட்டவை. நிபுணர்கள் இந்த பயணம் குறுகிய காலமானதாக இருந்தாலும் இரு நாடுகளுக்கிடையிலான பல ஆண்டுகளாக நீடித்த தூதரக பதற்றத்தை குறைக்கும் முக்கியமான முயற்சி என கூறுகின்றனர். கனடா அமெரிக்காவை தவிர்த்த மற்ற நாடுகளுடன் வர்த்தகத்தை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்குள் இரட்டிப்பாக்கும் இலக்கில் இந்த பயணம் முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.